கந்தன் பெருமைகளை கேட்க காது கொடுத்துக் கொண்டிருக்கிறவர்களே வணக்கம் மற்ற கடவுள்கள் அசுரனை வதம் செய்தார்கள் சூரன் என்ற அரக்கனை வதைக்காமல் அரக்க மனத்தை மட்டும் வதைத்து அகிம்சைக்கு முதலடி எடுத்து கொடுத்தவனே முருகப்பெருமான் தான் சந்த கவிதைகளால் கந்த பெருமாளை தமிழுக்கு சொந்த கடவுளாக்கி தந்த அருணகிரியின் திருப்புகள் பற்றி பேச வந்திருக்கிறேன் வாய் மணக்க மணக்க திருக்குறளாய் உயர்ந்து நிற்கும் திருப்புகளை படித்தால் வெறுப்புகளை விலக வைக்கும் பொறுப்புகளை உணர்